வணக்கம். இந்த ஆண்டு எங்கள் ஆன்மீக பயணமாக 2024இல் எங்களுடைய ஆன்மீக பயணம் ஓம் பர்வத் ஆதி கைலாயா இந்த பகுதிக்கு செல்வதற்காக நம்ம தற்போது சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்காக நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கிருந்து டெல்லிக்கு எங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். நம்ம டெல்லி போயிட்ட பிறகு எங்க செல்ல வேண்டும் அப்படி என்றால் டார்ஜுலா. இது வந்து பாத்தீங்கன்னா உத்தரகாண்டு என்ற பகுதியில் இந்த அமைந்திருக்கிறதுங்க. இப்ப எங்களுடைய பயணம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து உத்தரகாண்டிலிருந்து, சாரி, டெல்லியிலிருந்து நாங்க வந்து பேருந்து மூலம் உத்தரகாண்டிற்கு சென்று அங்கிருந்து டார்ஜுலா செல்வதற்காக பேருந்து நிலையத்திற்கு நாங்கள் செல்ல இருக்கிறோம். இதை வந்து நீங்க வந்து இல்ல பேருந்து தான் போனோமா, ட்ரெயின் வசதி இல்லையா அப்படின்னு யாராவது கேட்கலாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா டெல்லியிலிருந்து காட்கோடம் என்ற பகுதிக்கு ட்ரெயின் வசதி இருக்குதுங்க. அங்க இருந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இப்ப எங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த தங்குவதற்கான ஒரு 3 இரவு நாங்க எங்கேயாவது தங்கி நாங்க பாத்தீங்கன்னா மொத்தம் 360 கிலோமீட்டர் அது டிஸ்டன்ஸ்ல இருக்குதுங்க. எங்க காட்கோடத்துல இருந்தே பாத்தீங்கன்னா 360 கிலோமீட்டர். அப்ப இந்த 3 நாள் அது பயணமாக அமைஞ்சிவிடும். நாங்க தங்குவதற்கான அது செலவு வந்து கம்மி பண்ணுவதற்காக நாங்க பேருந்திலேயே எங்களுடைய திட்டமிட்டு இருக்கிறோம். ஏன்னா நீங்க காட்கோடத்துல அந்த இரவு ஒரு ரூம் போட்டாகணும். மற்ற மறுநாள் பாத்தீங்கன்னா ஜீப் எடுத்து ஒரு 150 கிலோமீட்டர் பயணத்துல நாம பித்தர்கர் என்ற பகுதிக்கு நம்ம செல்ல வேண்டும். பித்தர்கர்ல இருந்து பாத்தீங்கன்னா டார்ஜிலாவுக்கு அது ஒரு 100 கிலோமீட்டர். இதனால பாத்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் வந்து தங்குவதற்கான அந்த பயணத்தை, அந்த பணத்தை மிச்சப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து எங்க போய் செல்றோம் அப்படின்னா டெல்லியிலிருந்து உத்தரகாண்டில் டார்ஜுலா என்ற பகுதிக்கு நாங்க நேரடி பயணத்தை நாங்கள் மேற்கொண்டு போகிறோம். தற்போது நாங்க டெல்லிக்கு வந்து விட்டோம். காலை சிற்றுண்டி இதோட பாத்தீங்கன்னா நம்ம தமிழக உணவு எங்கேயும் கிடைக்காது. நாங்க வரும்போதே புளியோதரை இதெல்லாம் கொண்டு வந்தோம், அதெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. தமிழக ஹோட்டல் இங்க இது வந்து சென்ட்ரல் டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த தமிழக ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. இங்க ஒரு 4 இட்லி ஒரு வடை ஒன்று சாப்பிட்டோம். ஏன்னா இது எங்களுக்கு வந்து இறுதியான ஒரு காலை உணவு மாதிரி அமைஞ்சு விட்டது. அதுக்கடுத்து சப்பாத்தி தான் கிடைக்கும். அதனால இதை முடிச்சு விட்டு தற்போது டார்ஜுலா வந்துட்டோம். இங்க மருத்துவ பரிசோதனைக்காக நாங்க தற்போது இங்க வந்திருக்கிறோம். இங்க ஏன் அப்படின்னா மேல வந்து ஆக்சிஜனோட லெவல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நம்ம வந்து மலை ஏறும்போது மூச்சு திணறல்கள், ஆக்சிஜனோட லெவல் வந்து கிடைக்காது. அப்ப நம்மளுடைய உடம்போடைய அந்த ஃபிட்னஸ் வந்து இருக்கா அப்படின்றத மருத்துவ பரிசோதனை. இது முடித்த பிறகு இங்க வந்து பக்கத்திலேயே போலீஸ் அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம ஒரு என்கொயரி நம்ம இது பண்ணிக்கணும். அது எதுக்காக அப்படின்னா நமக்கு மேல செல்லும் போது ஏதாவது பயணத்துல ஏதாவது விபரீதங்கள் ஏதாவது நடந்தால் நம்மளுடைய சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரியிட தொடர்பு கொள்வதற்காக இங்க வந்து அந்த ஒரு போலீஸ் என்கொயரி ஒன்று அங்க ஒன்று இருக்கு. அதெல்லாம் முடித்து விட்டு மறுநாள் எங்களுடைய பயணத்தை திட்டமிடுவதற்காக காலையில் 15 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் வரும்போது இங்கிருந்து வாகனத்தை ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் நாராயண் ஆசிரமம் என்ற பகுதி இருந்ததுங்க. அங்கிருந்து நாங்கள் வந்து ஒரு 130 கிலோமீட்டர் நடக்கக்கூடிய பயணமாக அமைந்திருந்தது. தற்போது சாலை வசதிகள் அமைத்த பிறகு அது போன்றெல்லாம் இல்லை. நேரடியாகவே வரவுடைய யாத்திரைகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே புக் பண்ணிடுறாங்க. எங்கே ஊர்ல இருந்து வரப்பவே இங்க வந்து தொடர்பு கொண்டு இங்க புக் பண்ணி ஒரு 4 நாள் பயணங்களை வந்து இங்க இருந்து அவங்க திட்டமிடுறாங்க. அப்ப வந்து ஒரு ஆளுக்கு வந்து சராசரியா பாத்தீங்கன்னா 40,000 30,000 அந்த மாதிரி போன்று வசூலிக்கப்படுகிறதுங்க. இப்ப நாங்க வந்து முடிந்த அளவுக்கு எங்களுடைய பட்ஜெட் வந்து ரொம்ப லெவல் கம்மியான்றதுனால நாங்க வந்து எவ்வளவு எவ்வளவு முடிஞ்ச அளவுக்கு பயணத்துல வந்து எவ்வளவு மிச்சப்படுத்தணும்ன்ற முறையில நாங்க வந்து தனிப்பட்ட முறையில இவங்ககிட்ட பேசி ரேட் பேசி இப்ப வந்து நாராயண ஆசிரமம் வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாகனங்கள் கிடையாது. அதனால இந்த குட்டி என்ற பகுதி, இந்த குஞ்சி என்ற பகுதி ஒன்று வந்து ஒரு 2 வில்லேஜ் இங்க அமைஞ்சிருக்கிறது. எங்க வந்து இது பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா நேபாள் எல்லையில ஒட்டிய ஒரு கிராமங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இவங்களுக்கெல்லாம் இங்க வந்து டார்ஜுலால இருந்து தான் இந்த உணவு, இந்த பதார்த்தங்கள்லாம் அவங்க விற்கக்கூடிய அந்த கடைகள், அங்க சின்ன சின்ன கடைகள் இருக்கும். இந்த பதார்த்தங்கள்லாம் இங்க இருந்து தான் டார்ஜுலால இருந்து இங்க இருந்து கொண்டு செல்வாங்க. அப்ப அந்த கடைக்காக கொண்டு செல்லக்கூடிய வாகனத்தை நாங்க பேசி அவங்க என்னன்னா நாங்க வந்து நடப்பதற்கானதான் எங்களோட திட்டமிடல் பயணம். அப்ப நாராயண ஆசிரமம் வரைக்கும் எங்களை விட்டுடுங்க அப்படின்னு நாங்க கேட்டோம். இல்ல, எங்களது இது வந்து பாத்தீங்கன்னா குஞ்சு வரைக்கும் இந்த வாகனம் செல்லுது, ஒரு நபருக்கு வந்து குறைஞ்சது நீங்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு இடம் பேசி நாங்க 3 பேருக்கு 3000 ரூபாய் என்று பேசி எங்களுடைய முதல் நாள் பயணத்தை நாங்க மேற்கொண்டோம். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு 30,000 ரூபாய்ன்ற மாதிரி வாங்குறாங்க. இதுல வந்து 1000 ரூபாய் வந்து பேசினது அந்த வாய்ப்பு வந்து இதுவும் எங்களுக்கு இந்த வாய்ப்பும் அவர் கொடுத்த வரமாக தான் நான் கருதப்படுகிறது. இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு இந்த சிகரங்கள் அழகை பார்க்கும்போது எவ்வளவு அழகான ஒரு காட்சியை நம்ம இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாருன்றது பாருங்க. இது காலை உணவிற்காக நாங்க தற்போது நாங்க நிறுத்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த இறைவன் அருள் இருந்தாதான் இந்த பயணங்கள்லாம் நமக்கு அமையும். அதே மாதிரி இந்த சாலைகள் வந்து எப்போது வந்து மலை சரிவு ஏற்படும், எப்போ இங்க மழை வரும் என்று சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பனிப்பொழிவு இப்ப இருக்காது. அதனாலதான் இந்த வந்து மே மாதத்துல இந்த பயணத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பா நம்ம வந்து திட்டமிட்டு இருக்கிறோம். இதுல May, June, July, August, September வரைக்கும் இந்த காலகட்டத்துல. ஆனா தற்போது இந்த ஆண்டு மே, ஜூன் 2 மாதங்கள் தான் அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இதை வந்து இதுல வந்து ஜூன் லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட் எண்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரைக்கும் பிரேக் பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆண்டு வந்து மழை பொழிவு அதிகமா இருக்கும்ன்ற காரணத்திற்காக இந்த பயணத்தை வந்து அது வந்து அந்த 1.5 மாதங்கள் வந்து பிரேக் பண்ணிட்டாங்க அது இந்திய அரசாங்கத்தால. அதனால முதல் பயணமாக நாங்க வந்து முதல் வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து 4வது நாளோ இந்த ஆரம்பித்த இந்த யாத்திரை இந்த ஆண்டு 2024 பயணத்தை யாத்திரையில் ஆரம்பித்து 4 நாட்கள் கழித்து எங்களுடைய பயணங்களை வந்து நாங்க மேற்கொண்டிருக்கிறோம். இது வந்து நான் 15 ஆண்டுகளுக்கு முந்தி இந்த பகுதிக்கு நான் வந்திருக்கிறேன்னு நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன். அப்போ இந்த சாலைகள் வசதிகள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிதாக இங்க கிடையாதுங்க. ஒத்தடி பாதை அப்படிதான் அமைந்திருக்கும். இந்த நாராயண ஆசிரமம் வரைக்கும் வாகன போக்குவரத்து ரோடு வசதி இருக்கும். இந்திய அரசாங்கம் எல்லை பகுதி இது. அவங்களே இந்த மிலிட்டரியில இருந்து இவங்க அந்த எல்லைக்கு செல்லும் போது அவர்களே கால்நடையா தான் சென்றார்கள். அது போலதான் அந்த ஒத்தடி பாதையில் நான் வரும்போது இந்த என்னுடைய பயணத்தையும் அப்படித்தான் மேற்கொண்டேன். அப்போது ஆள் நடமாட்டமே நான் பார்க்க முடியாது. ஏன்னா இங்க மேல வந்து எந்த ஒரு வசதியும் கிடையாது, யாரும் போக மாட்டாங்க. அப்ப இந்த ஆடு ஓட்டி கொண்டு இங்க வந்து இந்த ஒரு 6 மாதத்திற்கான தேவையான உணவு வசதிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆடை எல்லாம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 1000 ஆடு 2000 ஆடுகள் எல்லாம் ஓட்டி கொண்டு இங்க இருந்து இவர்கள் எல்லாம் இந்த எல்லை பகுதிக்கு இந்த ஆதிகைலாஷ் ஓம் பர்வத்து இது ஏன்னா இங்க அதிகப்படியான இந்த பில்லு அதிகமான அந்த மூலிகை கொண்ட பகுதியான இந்த இடத்திற்கு ஆடுகள்லாம் ஓட்டி இவங்க ஒரு 6 மாதத்திற்கான தேவையான உணவு வசதி எல்லாத்தையும் கொண்டு கொண்டு இவங்க சென்று விடுவார்கள். அப்ப இது வந்து அடுத்தபடியாக இங்க யாத்திரைகள் மேற்கொள்வவங்க பாத்தீங்கன்னா அந்த 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஏன்னா இது வந்து 2004 தான் இது வந்து யாத்திரைகளுக்கு பயணத்தை இந்திய அரசாங்கம் ஒதுக்கப்பட்டது. அதிலிருந்து யார் சென்றார்கள் அப்படின்னா இறைவன் அருள் பெற்ற முனிவர்கள், தவத்தின் வலிமை கொண்ட அந்த இருக்கக்கூடிய அவர் மேலேயே பற்று கொண்டு இருக்கக்கூடிய யாத்திரைகள் தான் மேற்கொண்டார்கள். அதிகப்படியான வார யாருமே இங்க செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லாம தான் இருந்தது இந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ அது மாதிரியான சூழ்நிலையில நான் வந்து இந்த எனக்கு வந்து கைலாயம் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அதிகமாக இருந்தது. அப்போது என்கிட்ட போரிய பொருள் வசதியும் என்கிட்ட கிடையாது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா 1.5 லட்சம் ரூபாய் வந்து சைனாவில் அமைந்திருக்கக்கூடிய கைலாயத்திற்கு செல்வதற்கு 1.5 லட்சம் ரூபாய் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டும் விசா மூலம். இது நேபாள் வழியாக சென்று சைனா வழியாக போய் பெரிய கைலாயத்திற்கு செல்ல வேண்டும். அப்ப இந்த 1.5 லட்சம் ரூபாய் என்னோட பண வசதி இல்லை என்றதுக்காக நான் நேபாளுக்கு சென்று விட்டேன். நேபாளில் சென்று அங்க வந்து ஒரு 4-5 நாட்கள் சுற்றி இடம் தெரியாம அலைந்து ஒரு வழியாக நேபாள் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய துர்க திவாரி என்ற ஆசிரமத்திற்கு சென்று அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயா அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சின்ன ஒரு குருகுலம் போல அங்க அமைத்து அங்க மாணவர்களுக்கு அங்க கல்வி அந்த அந்த சமஸ்கிருதம் போன்ற கல்விகள்லாம் அங்க வந்து அவர்கள் போதிக்கக்கூடிய அந்த ஒரு இடம் அது. அங்க வந்து ஒரு 24 பேர் நின்று அக்னி வளர்த்து கூடிய ஒரு அக்னி குண்டம், அற்புதமான அந்த ஒரு காட்சி, அதெல்லாம் என்னுடைய மனநிலையிலிருந்து இன்றும் நீங்காத ஒரு இடமாக அது அமைந்திருக்கிறது. அங்கு அவர்தான் இங்க எப்படி செல்ல வேண்டும் என்ற பயணத்தை திட்டமிட்டு எனக்கு வந்து கொடுத்து அனுப்பினார். அப்ப 15 ஆண்டுக்கு முன் அவரிடமிருந்து வாங்கி கொண்டு நான் வந்த போது அங்க இந்த டார்ஜலாவில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பாஸ் வாங்குறதுக்கு அங்க அனுமதி பெறுவதற்காக நான் அசிஸ்டன்ட் கலெக்டர்கிட்ட நான் போகும்போது அவர் கேட்டக்கூடிய அந்த வார்த்தைகள் இன்றும் என்னுடைய அந்த மனசுல ஒலித்து கொண்டிருக்கிறது. என் பயணத்தில் வந்த அனைவரிடமே நான் குறிப்பிட்டேன் இந்த வார்த்தையை. ஏனென்றால் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய இது வரைக்கும் யாருமே வந்தது கிடையாதுங்க. அப்ப நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த பயணத்திற்கு நான் வந்தது. அப்ப ஏற்கனவே அந்த ஆடு எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் பாருங்க, இப்போ ஒரு இது செகண்ட் பேட்ச் மாதிரி அவங்க ஆடு ஓட்டி கொண்டு மேல சென்று கொண்டு இருக்கிறார்கள். அப்ப அந்த அவர் அரசு அதிகாரி என்ன கேட்கும் போது, நீங்க எத்தனை பேர் இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டார். அவர் கேட்டது ஹிந்தியில எப்படி கேட்டார் அப்படின்னா, பாபா கித்தனா ஆத்மி இதர் ஆறு அகிலா ஆகியா அப்படின்னா எப்படின்னா, எத்தனை பேர் வந்தீங்க, நீங்க ஒருத்தர் தான் வந்தீங்களா அப்படின்னு என்ன கேட்டாருங்க. அப்ப நான் ஒருத்தர் தான்ன்றப்ப அவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அங்க வேலை செய்யக்கூடிய பியூனை அவர் கூப்பிட்டு பாபாவுக்கு என்னென்ன வசதி செய்ய முடியுமோ அந்த வசதியெல்லாம் அவர் செஞ்சு எவ்வளவு சீக்கிரமாக நீங்க அந்த அனுமதி சீட்டை பெறுவதற்கான வாய்ப்பு அனைத்துமே அவருக்கு நீங்க இது பண்ணணும், அவருக்கு எந்த ஒரு பிரேக்கும் அவர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதனுடைய அற்புதமான அந்த ஒரு சூழ்நிலை நான் இன்றும் என்னால் மறக்க முடியாது. அதே ஒரு சில காலகட்டத்துல இந்த நடப்பதற்கு இந்த ஒத்தடி பாதைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்ப அந்த கிராம வழிகள் போகும்போது பாதைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 வழி 3 வழியாக பிரியும். அப்ப அந்த 3-4 வழி பிரியும் போது எந்த வழி செல்ல வேண்டும் என்ற அந்த குழப்ப நிலையில் எனக்கு ஏற்படும். அப்ப குதிரை சாணங்கள் எந்த பகுதி அதிகமாக இருக்கிறதோ அந்த பகுதியில வந்து என்னை பயணத்தை திட்டமிட்டு ஒரு நாள் ஒரு மலை குகையில, ஏன்னா தங்குவதற்கு வந்து பாத்தீங்கன்னா 3:30 மணி அலைக்கு மேல நம்ம எங்கேயாவது தங்குவதற்கான ஒரு இட வசதியை நம்ம வந்து பார்த்து விட வேண்டும். இல்லை என்றால் ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையாக இந்த இடம் அமைஞ்சுவிடும். ஏன்னா இங்க வந்து 19 டிகிரி செல்சியஸ் வந்து பாத்தீங்கன்னா வெப்பநிலை. இரவு நேரங்களில் இதுல வந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைய ஆரம்பிச்சிடும், ரொம்ப குளிர் நிலை. அப்ப இது இந்த 3:30 மணிக்குள்ள நம்ம எங்க தங்குவதற்கான ஒரு வசதி நம்ம பார்த்துக்கணும். அப்ப இந்த தங்குவதற்கான அந்த வசதி எனக்கு தெரியாம முதல் நிலை முதல் நாள் அந்த முதல் டைம்ன்றதுனால ஒரு குகைக்குள்ள நான் படுத்து அந்த அனுபவங்கள்லாம் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக எனக்கு அமைந்திருந்தது. இப்ப தற்போது நாங்க குஞ்சில் இருந்து கலாபானி என்ற பகுதிக்கு, இது வந்து இந்திய அரசாங்கம் மிலிட்ரி அவங்க கூடாரத்திற்கு நாங்க வந்திருக்கிறோம். ஏன்னா நாங்க நைட்டு இரவு வரும்போது மணி 7:30 மணி ஆகி போச்சுங்க, ரொம்ப இருட்டி போச்சு. அப்புறம் இதுக்கு மேல உங்களை வந்து பயணத்தை வந்து நாங்க மேற்கொள்ள முடியாது, உங்களுடைய உயிருக்கு இது ஒரு பாதுகாப்பு கிடையாது அப்படின்ட்டு எங்களை நைட் இங்க இரவே இங்க அவங்களே தங்க வச்சுட்டாங்க. இல்லைன்னா மற்ற யாத்திரைகள் வந்து இங்க யாருமே தங்க முடியாது. நாங்க வந்து அதே மாதிரி தமிழக அதிகாரியாக முருகன் அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம தமிழகத்தை சார்ந்தவர் இந்த எல்லை பகுதியில பாதுகாப்பு பகுதியில பணி செய்து கொண்டிருக்கிறார். அவர் எங்களுக்கு வந்து செய்த பணி வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு பயணமாக எங்களுக்கு இந்த பயணத்துல அவர் ஒரு எங்களுக்கு உதவியது மறக்க முடியாது. ஏனென்றால் இரவு தங்குவதற்கு யாருமே இங்க அனுமதி கிடையாது. அப்ப நாங்க தமிழர் சேர்ந்தவங்க, நாங்க வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சட்டையெல்லாம் போடாம அந்த இந்த இடத்துல யாரும் அது மாதிரிலாம் பார்க்க முடியாது. அவர் இதெல்லாம் எங்களை பார்க்க ரொம்ப மெய் சிலிர்த்து போய் எங்களுக்கு நீங்க தங்கியே ஆகணும் அப்படின்றப்ப அவர் கட்டாயப்படுத்தி எங்களை தங்க வைக்கக்கூடிய சூழ்நிலை. உணவு எல்லாமே எங்களுக்காகவே ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுத்து ரொம்ப அதெல்லாம் எங்களால இந்த பயணத்துல மறக்க முடியாத ஒரு சூழ்நிலை எங்களுக்கு. இந்த கலபாணி இந்த நதியை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து தான் நதி உற்பத்தி ஆகி கீழே வந்து இந்த நேபாள் வழியா நம்ம வந்து இது பார்டர் அது கிராஸ் ஆகும். இப்ப வந்து இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப மணி ஒரு 6:30 மாதிரி அளவில் இங்க குளிப்பதற்காக நாங்க வந்திருக்கிறோம். இங்க இந்த கலபாணி அம்மாவை தரிசனம் செய்வதற்காக நாங்க இங்க வந்தோம். இங்க நதி வந்து இங்க இருந்து தான் உற்பத்தி ஆயிட்டு கீழே வருதுங்க. இந்த குளிப்பதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இங்க வந்தவங்களுக்கு தெரியும் இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க வந்து ஒரு அவசர நிலை பாத்ரூம் போயிட்டு வந்தா கூட நம்ம வந்து அது என்ன சூழ்நிலைன்றது அது போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். இதுல குளிப்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா மீண்டும் மீண்டும் நம்ம இது குறிப்பிடுறேன்னு கருத வேண்டாம். ஏன்னா அவ்வளவு குளிர், மைனஸ் டிகிரி அந்த மாதிரி வெப்பநிலை கொண்ட இந்த பகுதியில ஒரு குளிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அதில் நாங்க குளிக்கிறோம் அப்படின்னா அவர் இறைவனின் அருள் இல்லாம இந்த பயணம் எங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அவருக்கு தான் நன்றி செல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு முறையாவது இந்த இடத்துக்கெல்லாம் வரமாட்டோமோ அப்படின்ற இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கும். அந்த காணொலியெல்லாம் பார்க்கும்போது கூட உங்களுக்கு அந்த மனசுக்குள்ள தோண முடியும், இதை நம்மெல்லாம் பார்த்துருவோமா, பார்க்க முடியுமா அப்படின்றப்ப எங்க காணொலியாவது நீங்க பார்த்து உங்களை மனதை திருப்திப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த கலாபாணி இந்த கோவில் எதிர் திசையில ஒரு மலை அமைந்திருக்கிறதுங்க. இந்த மலையில வந்து நாங்க நேற்று இரவு நாங்க வரும்போது ஒரு அரசு அதிகாரிகள், எல்லை பாதுகாப்பு படையில உயர் அதிகாரிகள் அவர்கள் வந்து ஒரு 4 பேர் ஒரு மலையை வந்து பார்த்து கொண்டு இருந்தார்கள். இதை நான் என்ன நினைத்தேன் என்றால், இந்த எல்லை பகுதின்றதுனால சைனா பார்டர் பகுதி அங்கிருந்து எல்லையிலிருந்து ஊடுருவல் ஏதாவது இவங்க பார்க்கிறாங்க அப்படின்ற கண்ணோட்டத்தை நான் நினைத்து கொண்டு வந்து விட்டேன். மறுநாள் தான் நம்ம முருகன் என்ற அதிகாரியிடம் நான் கேட்டேன். நேற்றே பார்த்தேன், ஒரு 3 அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மலையை பார்த்து கொண்டு இருந்தார்களே, அந்த மலை எதுக்காக அவங்க பார்த்தாங்க, இது என்ன எல்லை பகுதியா அப்படின்னு கேட்கும் போது, இல்லைங்க, இந்த மலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாபா வந்து இன்றும் தவம் இருக்கிறார் அப்படின்னு கேட்கும்போது என் உடலே மெய் சிலுத்து விட்டது. ஏனென்றால் இதில் நம்ம வந்து இங்க பகுதியில வந்து வாழ்வதே பெரிய விஷயங்க. இங்க வந்து நம்ம எல்லை பாதுகாப்பு படையினர் வந்து நம்ம பாதுகாப்பு முதல் நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்புக்காக அவர் உயிரெல்லாம் வந்து பொருட்படுத்தாம இங்க வந்து எல்லையில் பாதுகாப்பு கொண்டு இருக்கிறார்கள். இப்ப நாங்க வந்து வரோன்றோம் அப்படின்னா ஆன்மீகத்தின் பற்று காரணத்துக்காக தான் இறைவனை வந்து இவ்வளவு தொலைவில் வந்து இமயமலையில வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது. பாருங்க, எங்க பக்கத்துல அவர் இருக்காரு இல்லைங்களா, அந்த ஆயிட்டாக அவர் தான் முருகன்ற அதிகாரி. அதுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை நாங்கள் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். தற்போது நாங்கள் வந்து இந்த ஓம் பர்வத் என்ற எல்லை பகுதிக்கு தற்போது நாங்கள் வந்துவிட்டோம். இதெல்லாம் அந்த காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் இதை நம்ம குறிப்பிட வேண்டும். இந்த ஓம் என்ற நாமம் எதற்காக இங்க பொறிக்கப்பட்டது அப்படின்றது நாம வந்து இது கண்டிப்பாக நாங்க இதெல்லாம் நாங்க சொல்லியே ஆக வேண்டும். இது வந்து எல்லையே கிடையாது அவருக்கு. இறைவன் இங்க வந்து இமயமலையில அவரை தரிசனம் செய்தெல்லாம் அவர் வாழ்ந்த பகுதி, அவர் நடந்த பகுதி, அவர்கள் இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இமயமலையிலே இருந்த ஒரு பகுதி இது. இப்ப வந்து அவர் வாழ்ந்த பகுதி இதுல வந்து ஓம் என்ற அந்த நாமம் அவர் சூலாயுதத்தால் எழுதப்பட்டது. இது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வுங்க. இது இயற்கையில நீங்க மலை சரிவு இது பாத்தீங்கன்னா இன்னும் இந்த மே மாதம்ன்றதுனால இன்னும் ஐஸ் வந்து ரொம்ப இதுவா இருக்கும். இதுல வந்து இன்னும் போக போக அடுத்த மாதங்கள்லாம் அந்த ஓம் என்ற வந்து நாமம் நல்லா தெளிவாக தெரியும். இது வந்து இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் அவர் சூலாயுதத்தால் ஓம் என்ற நாமத்தை குறிப்பிட்டு அவர் ஒரு அம்புக்குறியே இருக்கிறார். எதற்காக அப்படி என்றால், ஆதி கைலாயத்தை நம்ம இந்த யாத்திரையை முடித்துவிட்டு அடுத்தது ஆதி கைலாயம் நம்ம செல்ல போகிறோம். ஆதி கைலாயத்தில் சூரனை வதம் செய்துவிட்டு இங்கிருந்து அவர் பயணத்தை எங்க சைனாவில் தற்போது அமைஞ்சிருக்கக்கூடிய கைலாயம், மொத்தம் இது ஆதி கைலாயம், அது பெரிய கைலாயம். இந்த கைலாயத்திலிருந்து அங்கு இடம் மாறுகிறார். இடம் மாறும்போது என்னுடைய பக்தர்கள் அவர்களுக்கு வழி தெரிய வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக அம்பு குறியிடுகிறார். அதுவே ஓம் என்ற நாமத்தை குறிப்பிட்டு இங்கிருந்து அவர் பயணத்தை மேற்கொள்கிறார். வரக்கூடிய யாத்திரைகள் தடையின்றி செல்வதற்காக தான் குறியிடப்பட்டதுதான் ஓம். இது இறைவன் அவருடைய சூலாயுதத்தால் குறிக்கப்பட்ட நாமம் அது. இதை பார்க்கும்போது அப்படியே உங்களுக்கு உண்மையாலுமே நீங்க இந்த காணொளி பார்க்கும்போது இந்த தெய்வீக உணர்வு கண்டிப்பாக வந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு வந்து நாங்க தமிழகத்திலிருந்து வந்து அந்த சூடெல்லாம் காட்டி இறைவனுக்கு தீபார்த்தனை காட்டி இந்த இறைவன் அருளை பெற வேண்டும் என்ற ஓம் நம சிவாய வாழ்க, நலந்தால் வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க என்ற நாமம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளமே ஆளென கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒலித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, அரங்கம் நால்வேதமாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம அற்புதமான அந்த காட்சி உங்களுக்கும் கிடைக்குது என்றால் அதோட எங்களுக்கு என்ன பாக்கியம்.
இது போன்ற
ஓம் நம சிவாய போற்றி. பெயரது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, நீராவி யானை நிழலே போற்றி, நேரவர் ஒருவரையும் இல்லாய் போற்றி, காராகி நின்ற முகிலே போற்றி, சொல்லிருவாய் நின்ற திரண்டாய் போற்றி, தேவர் அறியாத தேவா போற்றி, புல்லுயிருக்கும் பூச்சாகி புணர்ந்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, புல்லுயிராய் பாதோறும் நின்றாய் போற்றி, பற்றி உலகை விடாதாய் போற்றி, கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. இறைவன் அருள் இல்லாம ஒரு அணுவும் அசையாது அப்படி என்று நம்ம பார்த்திருக்கிறோம். இப்ப இறைவன் வாழ்ந்த பகுதியில நாங்க இங்க இருக்கிறோம் அப்படின்றப்ப இனி என்னங்க நம்ம எடுத்துட்டு போயிட போறோம் அந்த வாழ்க்கையில என்றப்ப எங்களுக்கு வந்து உண்மையாலுமேங்க என்ன பாருங்க, என்ன நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோம் அப்படின்றப்ப இதெல்லாம் வாழ்க்கையில வந்து இதோட என்ன நாங்க வந்து பயணம் நாங்க வந்து பெற்று நாங்க போயிட போறோம். இதோட உண்மையாலுமேங்க என் கணம் இதோட எங்களுக்கு சென்றா கூட எங்கள் உயிர் பிரிந்தா கூட பரவாயில்ல அப்படின்றப்ப அவர் நாமத்தை உச்சரிக்கும் போதே நமக்கு அனைத்து மோட்சங்களும் கிடைக்கும்ன்றப்ப அவர் வாழ்ந்த பகுதியில நம்ம இருக்கிறோன்றப்ப என்ன வேண்டும் எங்களுக்கு, இதோட எங்களுக்கு என்ன வேணும் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் கண்ட அந்த இறைவனை காணும் போது கண்ணுக்கு இந்த ஒரு கண்ணு, அந்த கண்ணு போதாதுங்க. அந்த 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 மூச்சு கூட பாத்தீங்கன்னா அந்த வரக்கூடிய அந்த குளிர்ந்த அந்த காற்று கூட எங்களுக்கு வரப்ப அது வெப்பமா தான் எங்களுக்கு உள்ள உடல்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் இப்ப எங்கள் அருகில் அமைந்திருக்கக்கூடிய யாத்திரைகள்லாம் பார்க்கலாம். கோட்டு சூட்டு அந்த பாத்தீங்கன்னா அந்த ஷூ எங்களுக்கு வந்து இவ்வளோ எளிமையாக எங்கள் உடம்புல வந்து அப்படி தெம்பு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா அவருடைய அருள் இல்லாம இந்த வாய்ப்பு கிடையாது. ஒரு முறை அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். தற்போது இந்த பயணத்தை நாங்கள் வந்து இங்கிருந்து எங்க செல்ல போகிறோம் அப்படின்றால் ஆதி கைலாயம். இது ஆதி கைலாயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல சிவபெருமான் ஆதி கைலாயத்தில் தான் இங்க இருந்தாரு. பார்வதி தேவி அவர்கள்லாம் அங்கதான் இருந்தார்கள், தேவி அம்மா. அப்ப இறைவன் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நான் 15 ஆண்டுகளுக்கு முன்பு நான் அங்கு செல்லும் போது அங்கு இறைவன் எம்பெருமான் பயிர் செய்த அந்த பகுதியெல்லாம் காணப்பட்டது. தற்போது இப்ப நாங்கள் அங்கு செல்லும் போது அங்க எந்த சூழ்நிலை இருக்குது என்று எனக்கு சரியாக தெரியவில்லை. மீண்டும் ஒரு முறை அந்த ஓமை பாருங்க, எவ்வளவு அற்புதமான அந்த ஒரு ஓம் என்ற பகுதி. இந்த பகுதியிலிருந்து பாத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக ஒன்று குறிப்பிட வேண்டும். இங்கிருந்து 40 மைல் தொலைவில் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரிய கைலாயம். இங்கிருந்து திபெத் எல்லையில் நம்ம தற்போது இப்ப நம்ம எல்லையில் தான் இருக்கிறோம். 3 எல்லை பகுதியில தற்போது நம்ம இருக்கிறோம். இந்த ஓம் பருவத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சைனா பார்டர், இதுல பக்கத்துல இருந்து திபெத் எல்லை, அதுக்கு அடுத்து நேபாள் எல்லை, இந்திய எல்லை என்ற 3 எல்லை பகுதியில் தான் தற்போது நம்ம இருக்கிறோம். தற்போது எங்கள் பயணத்தை வந்து அங்க வந்து ஓம் பருவத்திலிருந்து ஆதி கைலாயத்தை பயணத்தை நம்ம தற்போது மேற்கொண்டு கொண்டு இருக்கிறோம். இப்ப இந்த பகுதி வந்து எந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா, பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்தார்கள் இமயமலையில அப்படி என்றால் இந்த எல்லையில தான் இந்த இடம் பகுதி பார்த்தீங்கன்னா குட்டி என்ற பகுதிக்கு தற்போது நம்ம இங்க வந்திருக்கிறோம். இந்த குட்டி என்ற பகுதியில தான் பஞ்ச பாண்டவர்கள் இங்கதான் வாழ்ந்தார்கள். இந்த குட்டி என்ற பகுதியிலிருந்து சிறிய ஒரு மலை குன்று ஒன்று இங்க அமைந்திருக்கிறது. இது வந்து நாங்க வந்து சாலை ஏற்கனவே நாங்க நடைப்பயணமாக போகும்போது அந்த குட்டி என்ற எல்லையில அந்த கிராமத்தை அன்று இரவு தங்கி தான் நாங்க வந்து நாங்க சென்றோம். தற்போது அது மாதிரி எல்லாம் கிடையாது. இப்ப வந்து அந்த ஊருக்கு எல்லை ஒதுக்குப்புறமாக சாலை அமைத்தது இருந்ததால் அந்த ஊருக்குள்ள இப்ப தற்போது வந்து தேநீர் அருந்துவதற்காக தான் அங்க வாகனம் நிறுத்தப்படுகிறது. தற்போது அதே போன்று இங்க பயணத்தின் மேற்கொள்ளக்கூடிய அவருடைய பரிசோதனை மையமாகவும் அவருடைய இந்த பர்மிட் இங்க வாங்கிட்டு வந்திருக்காங்களான்றது வந்து அந்த செக் போஸ்ட் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறதுங்க. இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த பகுதியில் இருந்து ஒரு குன்று ஒன்று இருக்கின்றது. இங்கதான் இதுதான் பாத்தீங்கன்னா இந்த சின்ன கிராமம். இது குறைஞ்சது ஒரு 200 பேர் இன்னும் இங்க வசிக்கிறாங்க. இந்த பகுதியிலிருந்து பக்கத்துல தான் பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த அந்த குன்று ஒன்று இங்க இருக்கிறது. அது ஒரு இன்னும் சிறிதா ஒரு எல்லை மாதிரி அமைஞ்சிருக்கிறது. பெண்கள் யாரும் அங்க போக மாட்டாங்களா, அந்த பகுதிக்கு பெண்கள் போக மாட்டாங்கன்னாங்க. இது வந்து சிவபெருமானை வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்குங்க அந்த மலையை பார்க்கும்போது. அதே மாதிரி ஆண்கள் மட்டும் தான் அந்த எல்லை பகுதிக்கு செல்வார்கள் என்று குறிப்பிட்டார்கள். அதே மாதிரி இப்ப நம்ம வந்து கைலாயம், ஆதி கைலாயத்திற்கு அந்த எல்லை பகுதிக்கு நாங்கள் வந்துவிட்டோம். அதே மாதிரி முக்கியமாக என்ன ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், இலங்கை மன்னன் ராவணன் இங்கு வந்து தவம் இருந்து எம்பெருமான் சிவபெருமானின் அருள் பெற்று சென்றார் என்ற ஒரு வரலாறும் இங்கு குறிப்பிடப்படுகிறார்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ராவனுடைய அந்த வரலாறு பார்க்கும்போது இமயமலையில் இங்கு வந்து தவம் செய்தார் என்ற, இங்குதான் தவம் செய்தார் என்று. தற்போது நம்ம பார்வதி குண்டு என்ற பகுதிக்கு நம்ம வந்துவிட்டோம். இங்க பார்வதி தேவி இந்த அருவியில் இந்த குளத்தில் குளித்து இங்கிருந்து நீர் எடுத்துக்கொண்டு இறைவனுக்கு வழிபட்டார் என்ற ஒரு ஐதீகம் இங்கு உண்டு. நான் 15 ஆண்டுகளுக்கு முன்பு வரும்போது இங்கு கடையில் சொல்வார்கள், இந்த குளத்தில் நீங்க வந்து குளிக்க வேண்டும் என்று. அதே போன்று அந்த வாய்ப்பும் எங்களுக்கு கிடைத்தது. அதே போன்று இந்த வாய்ப்பு கிடைக்காதவர்கள் எங்கள் காணொளி மூலம் இந்த வாய்ப்பை நீங்க பெறுங்கள் என்றதுதான் மீண்டும் குறிப்பிடுகிறோம். தற்போது கையால் சூடத்தை ஏற்றி எம்பெருமானுக்கு தீபார்த்தனை காட்டும் போது இறைவன் அருள் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்ற போன்ற ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இத்துடன் எங்கள் பயணமும் முடித்து விடுகிறது. ஓம். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா சிறிது புகைப்படங்கள் காட்சியாக இதில் செலுத்தியிருக்கிறோம். எங்களுடைய சேனலை இங்கே சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் எங்களுடைய சேனலை மீண்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். ஆண்டுதோறும் நாங்கள் இமயமலை பயணத்தில் மேற்கொண்டிருக்கிறோம். அற்புதமான வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை இல்லம் தேடி வரும். ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க. இது போன்ற காட்சியெல்லாம் நீங்க எங்கு சென்றாலும் காண முடியாது. ஏனென்றால் இந்த பகுதியெல்லாம் இறைவன் எம்பெருமான் வாழ்ந்த பகுதி. ஓம் நம சிவாய.